வணக்கம், இது பிராண்டி செய்திகள். தமிழக அரசியலில் கிளைமாக்ஸ் நெருங்கிவிட்டதா? திமுக கூட்டணியில் நீடிப்பதா அல்லது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கைகோர்ப்பதா? காங்கிரசின் குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க RahulGandhi இப்போது நேரடியாக களமிறங்கியுள்ளார். டெல்லியில் இன்று நடைபெறும் உயர்மட்ட ஆலோசனையில் எடுக்கப்பட போகும் அந்த ஒரு முடிவு தமிழகத்தின் ஒட்டுமொத்த அரசியல் வரைபடத்தையே மாற்றப் போகிறது. இது குறித்த அதிரடி தகவல்கள் இதோ. கடந்த சில நாட்களாகவே திமுக காங்கிரஸ் உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. குறிப்பாக ஆட்சியில் பங்கு என்ற காங்கிரசின் கோரிக்கையை திமுக திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. இந்த சூழலில் நடிகர் விஜயின் படமான ஜனநாயகன் ரிலீஸ் விவகாரத்தில் RahulGandhi நேரடியாக ஆதரவு தெரிவித்தது அரசியல் வட்டாரத்தில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. விஜயை தனது இயற்கையான கூட்டாளி என ராகுல் கருதுவதாகவும், திமுகவின் பிடிவாதத்தால் அதிருப்தியில் இருக்கும் தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் தவெக பக்கம் சாய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்காகவே டெல்லியில் RahulGandhi தலைமையில் முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. காங்கிரஸ் முன் இருக்கும் இரண்டு முக்கிய வாய்ப்புகள்: திமுகவுடன் சமரசம், கூடுதல் தொகுதிகள் மற்றும் அமைச்சரவையில் இடத்தை பெற்றுக்கொண்டு திமுக கூட்டணியிலேயே நீடிப்பது. விஜயுடன் புதிய கூட்டணி, விஜயின் வளர்ந்து வரும் செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு மூன்றாவது அணியை உருவாக்கி தமிழகத்தில் காங்கிரசின் பலத்தை நிரூபிப்பது. ஏற்கனவே ராகுல் காந்தியின் நெருங்கிய நண்பரான பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்து பேசியிருப்பது இந்த கூட்டணி வதந்திகளுக்கு மேலும் வலு சேர்த்துள்ளது. ராகுல் காந்தியின் இந்த நேரடி தலையீடு தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு பெரும் நெருக்கடியை கொடுத்துள்ளது. டெல்லியின் முடிவு கை கொடுக்குமா அல்லது திமுகவுடனான உறவை முறிக்குமா? தமிழக அரசியல் களம் அடுத்த சில மணி நேரங்களில் பரபரப்பின் உச்சத்திற்கு செல்லப்போகிறது. கூடுதல் தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRY.